இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே 46. இன்னைக்கு நீங்க யோசிக்கலாம், காலையில இருந்து வெயிட் பண்றோம், இவ்வளவு லேட்டாவா பிக் பாஸ் வீடியோ எடுத்து வருவேன்னு. ஆக்சுவலி இன்னைக்கு பண்ணணுமான்னு யோசிக்கிற அளவுக்கு போயிட்டேன் நான். ஏன்னா இந்த வாரமே அவங்க கொடுத்த டாஸ்க்லேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க பெருசா எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு.
ஆ.
அதுல டே பை டே இப்படி போய்கிட்டு இருக்கு. ஷோவே அப்படிதான் போகுதுன்னு வைங்களேன்.
<laughs>
இந்த வீக்ல ஒவ்வொரு நாளும் இப்படி போகுது.
ஆ.
ஒவ்வொரு நாளும் நமக்கு இப்படி ஹைப் ஏத்துவாங்கல்ல மற்ற மற்ற ஷோவில் ஏதாவது நடக்கும்.
ஆ.
ஆமா.
இந்த ஷோவில் என்னன்னா அவரே சொல்றாரு, இதுல வந்து 24 hours entertainment entertainment entertainment, ஃபன்னா சில விஷயங்கள் நீங்க பண்ணுங்க, என்டர்டெயின் பண்ணுங்க அப்படின்னு எக்ஸாம்பிள் எல்லாம் கொடுக்குறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஒன்று நடந்தா அதுக்கு சாம்பார் டீம் இப்படி ஒன்று பண்ணுனா அதுவும் என்டர்டெயின்மெண்ட் தானே.
அந்த அளவு பேச்சா?
ஆனா அவங்க அத எடுக்கல.
அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, மரமண்டுகளுக்கு புரிய மாட்டேங்குது.
<laughs>
அது ஏன் எதுக்குன்னு தெரியல. 8 வருஷமா நம்ம பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 9வது சீசன்ல ஒரு முடிவு. இப்போ 9வது சீசனுக்கு முன் 9வது சீசனுக்கு பின் அப்படின்னு இனிமே நீங்க பிக் பாஸ் கண்டிப்பா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும், பிரிக்கலாம். இது வரைக்கும் பிக் பாஸ் அப்படின்னா அந்த ஷோ அப்படி நம்ம எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும், வித விதமா டாஸ்க் விளையாடுவாங்க, கொஞ்சம் சண்டை போட்டுக்குவாங்க, பேக் பைட்டிங் பண்ணுவாங்க, அப்புறம் அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், லெவ் இருக்கும் அப்படின்னு எல்லாம் இருக்கணும்.
ம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ம். ம்.
எல்லாம் கலந்து கட்டுனா ஒரு ரியாலிட்டி ஷோங்கிற மாதிரி அவங்க அதை ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. 8 வருஷமா இதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்க. ஆனா இந்த சீசனுக்கு அப்புறம் பிக் பாஸ்னாலே அது நாய் ஷோ, ஜஸ்ட் சண்டை, வெஞ்சன்ஸ், ஈவில்னஸ், பொறாம, முதுகுல குத்துறது, மார்க்
ஓ! <laughs> ம்.
ஓ.
பண்றது, ஒருத்தங்களோட வளர்ப்பை பத்தி பேசுறது, தப்பு தப்பா பேசுறதுன்னு.
ம்.
இனிமே இந்த ஷோவுக்கு இந்த மாதிரி பீப்புள் எல்லாம் உள்ள எடுத்து போட்டீங்கல்ல, முக்கியமா இந்த சாண்ட்ரா சாண்ட்ரா திவ்யா திவ்யான்னு ஒருத்தங்களை எடுத்து போட்டீங்கல்ல உள்ள, பார்வதி எவ்வளவோ பரவாயில்லங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆ வரும்போது நல்லா வந்தாங்களே 2 பேரும்.
ஓ.
அவங்கள உள்ள போய் நான் துவைச்சிருவேன், கிழிச்சிருவேன், அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு சாண்ட்ராவை அவங்களோட உண்மையான குணமே அதுதானா இல்ல இந்த வீக் டாஸ்க்குக்காக அப்படி விளையாடுறாங்களான்னு கேட்டா இப்படி ஒரு திருப்பி நான் தான் சொல்றேன், பாரு நேரா பேசிடுது,
ஓ!
பாரு மனசுல எதுவும் இல்ல.
இருந்தாலும் நேரா பேசிடுது,
அதான் சொல்றேன். சொல்லி எல்லாத்தையும் கக்கிருது.
கக்குனாலும் உள்ள வச்சிருக்கும், அதான் பாரு.
ஆ.
ஆனா இவங்க பாருவை விட டேஞ்சரஸ், பாருவை விட டேஞ்சரஸ். இதுல பாரு ஒரு விதமான ஒரு நெகட்டிவிட்டி. இப்ப சாண்ட்ரா திவ்யா எல்லாம் ஒண்ணு சேரும் போது என்ன நடக்கும்,
ம்.
ஆ.
என்ன நடக்கும் அவங்களுக்கு வெளியே எப்படி இது போற்றே ஆகுதுன்னு தெரியாது இல்லை.
ஆ.
அதனால அவங்க கேட்டா சொல்லுவாங்க, எங்க லைஃப் நாங்க பாத்துக்கிறோம், நெகட்டிவிட்டி வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்,
ம்.
ஆ.
எங்களை காப்பாத்துறதுக்கு விஜய் சேதுபதி இருக்காருன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, அது ஒண்ணு. ஆ. ஆ.
பட் ஒரு ஆடியன்ஸா என் கேள்வி என்னன்னா, எங்க டைமு காசெல்லாம் கொடுத்து நாங்க ஏன் இதை பார்க்கணும்? இதை விட நிறைய வேலை போடுற, நிறைய என்டர்டெயின் பண்ற, நிறைய சண்டை பிடிக்கிற ரியாலிட்டி ஷோஸும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிற ரியாலிட்டி ஷோஸ் இருக்கு.
ம்.
எங்களோட டைமுக்கு நாங்கள் கொடுக்குற அந்த ஒவ்வொரு பைசாவுக்கும் டைமுக்கும் யூஸ்ஃபுல் இல்லைன்னாலும், இதில் ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லைங்கன்னாலும் எங்கள் டைமை மதித்து ஒரு செட்டு போட்டோ ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறாங்கங்கிற ஒரு பயத்தில் ஒரு டாஸ்க் பண்ணியோ விளையாண்டோ அந்த ஷோவை டைரக்ட் பண்ணியோ எல்லா டீமும் சேர்ந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு வேறு ஷோஸ் நிறையா இருக்குது.
ம்.
இப்போ என் கேள்வி என்ன மாறுதுன்னா, இந்த எச்ச ஷோவை நம்ம எதுக்கு பார்க்கணும்?
ஆ.
அந்த அளவுக்கா நம்ம இறங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளையே யோசிக்க வச்ச சக்ஸஸ்ஃபுல்லான ஷோ தான் Bigg Boss season 9 Tamil.
ஆ.
Night முதல் நாள் நைட்டு 46வது நாள் முதல் நாள் நைட்டு வந்து கனியோட பிளான் போடுறாங்க சாம்பார் டீம். நமக்கு இவங்க ஊதியம் கொடுக்கல, ஒழுங்கா பாயிண்ட்ஸ் கொடுக்கல, நம்ம செஞ்ச வேலைக்கு நீங்கள் என்டர்டெயினே பண்ணலை.
ம்.
ஆனால் இவங்க என்னன்னா, வக்கனையா தின்னீங்க இல்லை, நாங்கள் தானே சமைச்சு போட்டால் அப்போ எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கல, ஒரு ஒரு பாயிண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது கனியாக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாவது நாள் தெரிஞ்சு போச்சுல இப்படி தான் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு, இப்போ ரெண்டாவது நாள் வந்து நம்ம செக் பண்ணுவோம், அவங்க சொல்கிற எல்லா வேலையும் பண்ணுவோம், அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணுவோம், அவங்க என்ன பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு மூணாம் நாள் நம்ம பழி வாங்குறதோ ரவா கஞ்சை மட்டும் போடுவோம், மெனுவெல்லாம் முடியாதுங்க ரவா கஞ்சி தானே, ரவா கஞ்சி போடுவோம் அப்படின்னு இவங்க அதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு ரெண்டாம் நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்காங்க.
ஆ. ம். ஆ. ஆ அது ஆ. ம். ஆ.
ஆனால் இவங்க அப்படி சொல்கிறாங்க, ஆனாலும் இரிட்டேட் பண்ணாங்க, என்டர்டெயின்மெண்ட் ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
அன்னைக்கும் ஒரு ஒரு மார்க் கொடுத்தோன்னே இப்போ நைட்டு வந்து கனியோட கேட்குறாங்க, இப்போ நீங்கள் சொன்னதுக்காக நாங்கள் செஞ்சோம், இப்போ நாளைக்கு நம்ம ரவா கஞ்சி போட போகிறோன்னே கனி வந்து லைட்டாக அவங்களோட கேமை விளையாடுறாங்க.
ஆ.
இப்போ நீங்கள் சொன்னா நான் கேட்கணுமா?
ஆ.
ஏங்க ரவா கஞ்சி ஐடியா கொடுத்ததே நீங்கள் தானுங்க.
<laughs>
ஆமாம் கொடுத்தேன், அது சாப்பாட்டு விஷயத்துலலாம் என்ன கனி மொதல் வாரத்தில் உப்பள்ளி கொட்டு நாள் தானே நீங்கள் ஏதோ.
அதான்.
அடுத்த நாள் பார்த்தா காலையிலே பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, மற்ற ரெண்டு டீம் சூப்பர், இந்த சாம்பார் டீமை பாருங்கள் இன்னும் யூனிஃபார்ம் போடலை, நீங்கள் இதெல்லாம் என்னென்னு கேட்க மாட்டீங்களா, இனி அவங்க சகா டீம்மேட் யூனிஃபார்ம் போடலைன்னா நீங்கள் கேளுங்க அப்படின்போது அவங்க போய் யூனிஃபார்மை போடு யூனிஃபார்மை போடுன்னு அதுலேயும் விக்கல்ஸ் எல்லாம் என்டர்டெயின் பண்ண தான் பார்க்குறாரு.
ஆ. ம். ம். ஆ. ஆ.
யூனிஃபார்மை போடுன்றதையே அது பார்க்க கிரிஞ்சாக இருக்குது, ஆனால் அவர் என்ன பண்ணுறது அவங்கள வச்சுக்கிட்டு அந்த பாட்டை பாடி நம்மளை என்டர்டெயின் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா சாண்ட்ராலாம் குளிச்சுட்டு வராங்க. கனியக்கா ஏதோ கிச்சனில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தா ஒருத்தவங்களோட யூனிஃபார்ம் இருக்குது.
ம்.
விக்ரம் சொல்லிட்டாரு, கிச்சன் க்ளீன் பண்ண வர்றோம், கிச்சன் டீம்ல யாரையும் யூனிஃபார்ம் இருக்குல்ல,
ஆ.
ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, யூனிஃபார்மை போடுங்க. யார் யூனிஃபார்ம்னு பார்த்தா சாண்ட்ரா.
ஆ.
சாண்ட்ரா தங்கள் யூனிஃபார்ம் ஏன் போடவில்லை, அதை ஏன் நீங்கள் கேட்குறீங்க?
ஆ.
ஏங்க உங்களுக்கு முன்னாடி தானே இப்போ பிக் பாஸ் கேட்க சொன்னாரு அப்படின்னு, அப்போ கேளுங்க, அதான் கேட்குறேன், பதில் இல்லை.
ஆ. ஆ.
அப்போ விக்ரம் வந்து பாட்டு பாடுறாரு, யூனிஃபார்மை போடு யூனிஃபார்மை போடு, அந்த டீமே ஆடுது.
ஆ. ஆ.
இவங்க என்னடான்னா நீ பாடி மூடி நான் எடுத்து போடுறேன்.
ஆ.
கனியக்கா கேட்குறாங்க, எவ்வளோ நேரங்க ஆயிரப்போகுது, அங்கே இருக்கிற அந்த யூனிஃபார்மை சக்குன்னு எடுத்து மாட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகி போகுதுன்னு அதில் ஒரு
ஆ. அத எடுத்து ஆ.
இவங்க அதை ஒரு காமெடியாக கொண்டு போயிருக்கான். அவன் பாட்டு சைக்கிளடா நான் போட்டுறேன் இரு என்றாவது சொல்லியிருக்கலாம்.
ஆ. ஆ.
இப்போ ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன் இருங்க போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் யூனிஃபார்ம் அவங்க போடலை அப்படின்னு சண்டை வராது. அந்த இடத்துல தான் அந்த பாசிட்டிவிட்டி பிரேக் ஆகாமல் பார்த்துக்கிற ஒரு இடம்.
ஆ. ஆ.
நீங்கள் பண்ண தப்புக்கு அவர் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே கேள்வி கேட்குறாரு, ஏன் யூனிஃபார்ம் போடலை, யூனிஃபார்மை போடுங்க அப்போ தான் க்ளீன் பண்ணுவோம்.
ஆ. ஆ.
ஏங்க யூனிஃபார்ம் போட்டால் தாங்க க்ளீன் பண்ணுவோம். அதுதான் அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நெகட்டிவிட்டிக்கும் நடுவில் இருக்கிற தின் லைன்.
ஆ.
அந்த தின் லைனை மற்ற டீம் வழியை வந்து ஒரு லைனை வச்சாலும் அதை உடைக்கிறது வந்து சாண்ட்ரா.
சாண்ட்ரா.
சாண்ட்ராக்குள்ள இவ்வளவு வெஞ்சன்ஸ் இருக்குமா, இவ்வளவு ஒரு பழி வாங்குற குணம் இருக்குமா, இவ்வளவு ஒரு பொறாம குணம் இருக்குமா, இப்படி பின்னாடி கமருதீனை விட கேவலமா பேசுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த எபிசோட்ல தான் நான் பார்த்தேன்.
அதெல்லாம் புதுசா வரல, இயற்கையாவே அவங்களுக்கு இருக்கு போல. ம்.
சும்மா எபிசோடு அந்த வைல்ட் கார்டு என்ட்ரியா வரும்போது என்னம்மா மினுக்கிட்டு
ம்.
ஆ.
பொய்யெல்லாம் பேசிட்டு வந்தாங்க.
ஆ.
மொத வாரம் ஏதோ தீமைக்கு எதிராக குரல் கொடுக்குறோம்னு பார்த்தா தீமையே நீதாம்மா.
தீமை நீ அதான்.
ஐயோ ஐயோ, இப்போ உங்ககிட்ட இருந்து தான் இவ விஜய் பார்வை காப்பாற்றணும்.
ஆ.
ஓ!
அந்த அளவுக்கு இருக்கா?
அந்த அளவுக்கு
ஆ.
ஆ.
சீரியஸா அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ.
பார்வதியோட லவுட்னஸ் ஒன்று இருக்கா,
ம்.
ம்.
இந்த பொண்ணுகிட்ட கன்னிங்னஸ் இருக்கு.
ஆ.
ஆ.
Very cunning.
ம்.
ம்.
Parvathy loud, ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்குன்னு யோசிங்க.
ம்.
ம். ம்.
பின்னாடி இருந்து கன்னிங் ஐடியா கொடுக்க கொடுக்க பார்வதி குலைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆ.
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 Super team. அப்புறம் பார்த்தா கனியக்கா லைட்டாக குழம்பிட்டாங்க அந்த ஜாக்கெட் போடுறதுல. இதில் கனியக்கா சொல்லிட்டாங்க, நீங்கள் என்னங்க கேப்டனாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன, உங்களை எதுக்கு நாங்கள் கேப்டனாக செலக்ட் பண்ணோம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாதுங்க, என் டீமுக்கு நான் என் வீட்டாக்களுக்கு நானே சமைச்சு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
திவ்யா அவங்கெல்லாம் போயிட்டு, என்னங்க கனியக்கா அவங்க தானேங்க ரவா கஞ்சின்னு சொன்னாங்க, இப்போ என்னடான்னா ஏதோ அவங்க நல்லவங்க மாதிரி அங்கே பாருங்க அவங்க சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
அப்போ மற்றவங்களுக்குலாம் என்ன தோணும், டீமை எதிர்த்து கனியக்கா சமைச்சு கொடுக்குறா.
அதான்.
கனியக்கா நீயும் லேசுப்பட்ட ஆள் இல்லை இல்லை.
ம். ஆ சொல்லிட்டு இல்ல நீ சொல்லிட்டு அவங்க அத செய்றது
இப்படியான ஆட்கள்ட்ட இப்படித்தான் இருக்கணும். வேற என்ன செய்ய?
கனியக்கா என்ன சொல்றாங்கன்னா, கனியக்காக்கு இந்த டீம்ல யாரையுமே பிடிக்கல.
தப்பு.
ஆ.
அதான், அதான்.
ஏங்க அப்படித்தான் உங்களையே ஏமாத்தி நான் விளையாடுவேன், இது ஏன் கேம்.
அ.
ம்.
அதான்.
ம்.
ஆனா இதே தான் பார்வதி இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தது.
ம்.
ஆனா இப்ப கனியக்கா பண்ணும்போது மட்டும் கனியக்கா பார்வதி மாதிரி லவுட் இல்லையா, நமக்கு கனியக்கா என்ன கனியக்கா தப்பு பண்றங்கிற மாதிரி கேட்க தோணுது.
ம்.
இது ஏன் கேம், நான் இப்படி தான் விளையாடுவேன், நான் எந்த டீமுக்குள்ளேயும் வரமாட்டேன், ஆனா டீமுக்குள்ள இருக்கிற மாதிரி இருப்பேன். இவ்வளவுதான் இத்தனை நாளா பார்வதி பண்ணிட்டு இருந்தது.
ஓ!
நல்லா யோசிச்சு பாருங்க.
ஓ! ஓ!
ஆமா.
எந்த கேப்டன் சொல்றது கேட்காது, டீமா இருந்தா வராது, சட்டையை கழட்டி வச்சுட்டு போயிடும்.
ம்.
எனக்கு இது இப்படிதான் நான் பண்ணுவேன், இப்படிதான் பண்ணுவேன், இப்படியெல்லாம் பேசும்.
ம். ம்.
கனியக்கா அதே கொஞ்சம் லைட் மோட்ல, நான் இப்படிதான் பண்ணுவேன், நான் இப்படிதான் இருப்பேன்.
<laughs> ஆனா எதுக்க மாட்டோம்.
ஆனா நமக்கு அது சாஃப்டா சொல்லும் போது என்ன கனியக்கா தப்பு பண்றங்கிற மாதிரி தோணுது.
ம்.
ஆ.
தப்பு தான் அது, ரவா கஞ்சி ஐடியா கொடுத்ததே நீங்க தானே, அதை நம்பி தானே அவங்க முதல் நாள் ஃபுல்லா வேலை செஞ்சாங்க.
ம். ஆ. ஆ, ஆ.
இப்ப காலையில ரவா கஞ்சை போடுவோம், இல்ல லேட்டா சமைச்சு கொடுப்போம்னு டிலே பண்ற மாதிரி பிளான் எல்லாம் போட்டோன்னு, பசி தாங்க மாட்டாங்க என் குழந்தைகள் அப்படின்னு சமைக்க வந்து அவங்க யோசிப்பாங்க. அவங்க மேக்கப் போட்டுக்கிட்டு சமைக்கிறாங்களா, ஏங்க அவங்க தானேங்க சொன்னது கொடுக்காத ரவா கஞ்சி.
ஆ.
திவ்யா வந்து கேக்குது, ஏங்க டீம்ல டிஸ்கஸ் பண்ணாம அடுப்பு பத்த வச்சிட்டீங்க, எதுக்கு பண்ணனா
அ. ம்.
ம்.
இவங்க கேப்டனா இவங்க சொல்றதெல்லாம் கேட்கறதா இல்ல, சரி அவங்கள விடுங்க என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்ல. உடனே கனியக்கா, ஆமா இல்ல இப்ப நீங்க சொன்னோன்னு தான் எனக்கு புரியுது, உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாததுக்கு வெரி வெரி சாரி, வாங்கல இப்ப டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அ. <laughs>
அடுப்பு பத்த வச்சுட்டு.
வீடை கூட்டி எல்லாம் சொல்லி அடுப்பெல்லாம் பத்த வச்சுட்டு இப்ப டிஸ்கஸ் பண்ணுவோம், பாப்பா அந்த பக்கம் அப்படின்னு திவ்யா போயிருச்சு.
ஆ.
ம்.
பார்வதியும் இவங்களும் தெரிஞ்சது தானே, இவங்க இப்படித்தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சது தானே அப்படின்னு அடிச்சு போகுது.
ம்.
என்ன கருமம்னே தெரிய மாட்டேங்குது.
சாம்பார் டீம் என்ன பண்றாங்க, வாங்க பூண்டு உரிப்போம் அப்படின்ட்டு கிச்சன்ல இருந்து வெளியே வந்து லிவிங் ஏரியாவில இருந்து பூண்டு உரிக்கிறாங்க.
ஆ.
என்னன்னா குப்பை போடுவோம்,
ஆ, ஆ,
ஆ.
கிளீன் பண்ணட்டும்.
ஆ.
யாரு? விக்கல்ஸோட டீம்.
ஆ.
இவங்களுக்கு அந்த டீம் சாண்ட்ராவோட பொசிஷனை பாருங்க. விக்கல்ஸ் விக்ரம பிடிக்கல, அவரை பழி வாங்கணும், ஆனா அவரோட டீம் ஜெயிக்கணும்.
ம்.
ஏன்னா பிரஜன்
ஆ, அவர்
அவ புருஷன்.
இருக்காரு,
இருக்காரு. ஆ, ஆ.
ஆ.
ஒரு டெலிகேட் பொசிஷன்ல அந்த பொண்ணு இப்ப விளையாடணும்.
ஆ.
இந்த டீமை தோக்க வைக்க முடியாது, ஏன்னா கேப்டன் ஆக முடியாது அவங்க புருஷன்.
ஆ.
ஆனாலும் இந்த டீம் எப்படி பழி வாங்குறது, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அப்ப விக்ரம மட்டும் இழுக்க வேண்டியதுதான் தனியா.
ஆமா, குப்பையை போடுவோம் அப்படின்னும் போது குப்பை போட போட இவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க குப்பையை எடுத்துட்டு பெட்ரூம்ல கொண்டு போய் அந்த அந்த கோது தெரியும் தானே, அதை இப்படி
ஆமா. ஆ.
போதும்.
ஆட்டி விட்டோன்னே அது பறக்கிறது.
ஆ, ஆ.
விக்ரம் பார்த்தாரு, டீம் க்ளீன் பண்ணாதீங்க, அவங்க வேணும்னு பண்றாங்க,
ஆ.
ஆ.
பண்ண பண்ண நம்ம பண்ண வேணாம்.
ஆ.
டாஸ்கா ஃபன்னா கொடுத்தா ஃபன்னா பண்றது வேற, இவங்க வேணும்னு வெஞ்சன்ஸ்ல பண்றாங்க, க்ளீன் பண்ணாதீங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தா பிக் பாஸ் சொல்லுவாரு, உங்க வீட்டுக்கு போற கெஸ்ட் வர போறாங்க, ஆனா நீங்க டாஸ்க்ல தான் இருக்கணும்.
ஆமா. ஆ. ஆ.
விக்ரம் சொல்லிட்டாரு, எந்த கெஸ்ட் வந்தாலும் க்ளீன் பண்ணாதீங்க, அப்படி வந்து கேட்டா இவங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, இப்படித்தான் வெஞ்சன்ஸ் காட்டுவாங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு பார்த்தா பூர்ணிமா உள்ள வருது கெஸ்டா.
ம். ஆ. ஆ. ஆ.
ஓ! ஆ, ஆ.
ஓ!
அவங்கள ஏதோ எலோன்னு ஒரு படம், அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு உள்ள வந்துட்டு எல்லாம் பேசிக்கிறாங்க.
படமா? ஆ. ஆ.
பேசி முடிச்சுட்டு அவங்க எல்லாம் பார்க்குறாங்க, க்ளீனாக இல்லை, அவங்க பாத்ரூம் போகணும்னாலும் அவங்களே ரெட் கார்பெட் வச்சு தான் கூட்டி போகணும், அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் பார்த்துட்டு இப்போ நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுங்க வந்த கெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளஷ் டீமுக்கு 2 பாயிண்ட்ஸ்,
ஆ. ஆ. ம். ஆ.
ம்.
கிளீனிங் டீமுக்கு 1 பாயிண்ட் தான் கொடுப்பேன், ஏன்னா பூண்டெல்லாம் கிடக்கு, கிளீனிங் ஒழுங்காக பண்ணலைன்னொடனே விக்கல் சிரிச்சுக்கிட்டு ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டாரு.
ஆ. ஆ.
குக்கிங் டீமுக்கு நான் 3 பாயிண்ட்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னோடனே உங்களுக்கெல்லாம் அவங்க என்டர்டெயின் பண்ணலைன்னாலும் உங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டாங்கன்னொடனே மொத்த வீடுமே சேர்ந்து எங்கே போட்டாங்க, இப்போ சமைச்சதெல்லாம் உங்களுக்காக,
ஓ! ஆ.
ம்.
ஆ.
எங்களுக்கு 2 நாளாக கோழி தரலை, டிலே டிலேயாக பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
அப்போ பூர்ணிமா வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல,
ம்.
ம்.
சாப்பாடு போட்டாங்கல்ல, சமைக்கிறது கஷ்டமான வேலை, அதனால அவங்களுக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவர் வெளியே போயிட்டாரு.
ம். ஆ.
போனோடனே இவங்களுக்கு மொத மொத பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கு இப்போ.
ஆ.
ஆ, அப்ப கொஞ்சம் எல்லாரும் ஆ.
ஆமாம், இப்போ வந்து எங்களுக்கு 3 பாயிண்ட்ஸ் கிடச்சின்னு படையப்பா பாட்டெல்லாம் பாடி ஃபன் பண்ணுறாங்களாம். விக்ரம் அதெல்லாம் வந்து அவரும் ஒரு பாட்டை பாடி கலாய்ச்சி விட்டுட்டு இவங்க இப்படித்தான் விடு விடு அப்படின்ட்டு விட்டுட்டாரு. நம்ம விக்ரம் என்ன பண்ணுறாரு, கனியக்காவை வர சொல்லி அந்த சாம்பார் டீமுக்கு பார்த்து ஒரு கேம், ஒரு ஷோ மாதிரி ஒன்று பண்ணுவோம், ட்ராமா மாதிரி ஒன்று பண்ணுவோன்ட்டு கனியக்கா ஒரு 3 பேய்ங்க இருக்கிற ஒரு கூட்டத்தில் மாட்டிக்கிச்சு.
ஆ. ஆ.
அது என்னன்னே தெரியாம கனியக்காவை போட்டு கடிக்குது, பேய் அடிக்குது அப்படின்னும் போது சாம்பார் டீமெல்லாம் அந்த பக்கம் வரலை.
ஆ.
அவங்களாம் பேசிக்கிறாங்க, பாத்தியா 3 பேயா கனி மாட்டிக்கிச்சா, எப்படி கனி நம்ம டீம்ல இருந்துட்டே போய் நடிக்குது அந்த டிராமாவில். அதுல வியானா சொல்லுது, இப்போ அவங்க 4 பேர் இருக்காங்களா, பாரு, திவ்யா, சாண்ட்ரா, வியானா.
ஆ.
வியானா ஏத்தி கொடுக்குது, பாத்தீங்களா விக்ரம 3 பேயா, ஆனா அதுல என்ன சொல்லல, அப்புறம் என்ன அர்த்தம், 3 பேரும் தான் பேயா சொல்றான்
ம். ம். ஆ. ஆ.
ஆ, ஆ.
அந்த ஆளு.
ஆ.
ஆ.
திவ்யா போகுது, டிராமா நடந்துகிட்டு இருக்கும்போதே கனியக்கா ஒரு நிமிஷம் இங்க வாரீங்களா, கனியக்கா வந்து அப்படின்னு நடிக்குது.
ஆ. ஆ.
ஐயோ பேய பார்த்து எனக்கு பயமா இருக்குன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் டிராமா முடிச்சுட்டு போனோன்னே, கனியக்கா நீங்க ஏன் அங்கே போய் நடிச்சீங்க, அவங்க எங்களை தான் மார்க் பண்றாங்க, இது என்டர்டைன்மெண்ட் ஆனோடனே, சத்தியமா நீங்க சொல்ற வரைக்கும் உங்களை தான் மார்க் பண்றாங்கன்னு எனக்கு தெரியலைங்க.
ஆ.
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 நான் யோசிச்சேன்,
கனியக்கா மாறுனது.
மாறிட்டு கனி.
சுகர் கோட் கனியக்காவையே
ஆ.
எப்படி?
சவர் கோட் கனியக்காவா மாத்திட்டாங்க.
ஆ.
ஆ.
இந்த ஷோனால வெளியே தெரியுறது நல்லவங்களா இருக்காத, ஏறி மிரிச்சு சட்னி ஆக்கிடுவானுங்க.
ஆ. ம்.
விஜய் சேதுபதி வருவாரு, திட்டுவாரு, தொடச்சிட்டு நீ பாட்டில் கெட்டவனா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே போ, அப்போ தான் சர்வைவ் பண்ண முடியும்.
தட்டிட்டு அதான். ஆ.
இல்லைன்னா கடலில் மூழ்கின மாதிரி அப்படியே இத்தனை பேருக்குள்ளே போயிடுவீங்க.
ஆ.
வைல்ட் கார்டு contestants வந்த மொதல் வாரம் கனியக்கா எங்கன்னு கண்டுபிடிக்க முடியல பார்த்தீங்களா?
ஆமா. ஆ.
அவங்க தான் வந்து அதுக்கு முன்னாடி கனியக்கா ப்ரோமோவில் வருவாங்க, எபிசோடில் வருவாங்க, கனியக்கா கனியக்கான்னு இருக்கும்.
ஆ.
வைல்ட் கார்டு contestants வந்த மொதல் வாரம் சுகர் கோட் கனியக்கா காணோம்.
ஆ.
ஏன்னா கனியக்கா வந்து ரொம்ப நல்ல அப்படி இருந்தாங்க. விஜய் சேதுபதி வந்து திட்டினதுக்கப்புறம் பார்வதி எல்லாம் பார்த்ததுக்கப்புறம்
இவ்வளவுதானா?
இவங்களே இப்படி இருக்கும்போது
சுகர் கோட் நல்லவ வேஷம்லாம் இந்த வீட்டுக்கு சரி வராது, அது நான் என் வீட்டுக்கு போயிட்டு சுகர் கோட் பண்ணுறேன், இப்போ பாருங்கோ சவர் கோட் கனி அப்படின்ட்டு இப்போ வேற மாதிரி மாறிடுச்சு. உள்ள இருந்தே குழி பறிக்குது அந்த கேம். இப்போ
அது இவங்கள்ட்ட இருந்து தான் பழகிருக்கு, எடுத்திருக்கு
ஆ.
அது சொல்லுது பார்வதி மாதிரி ஏதோ பேசி காட்டும் போது நல்லா பேசுறீங்க இப்போ அப்படின்னோடனே உங்ககிட்ட இருந்தா கற்றுக்கிட்டது.
பாயிண்ட்ஸ் எல்லாம். ஆ.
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 இந்த ரவா கஞ்சா ஐடியாவை கொடுத்து போட்டு காலையில மறந்து போச்சு, எனக்கு தெரியாது ரவா கஞ்சா யாரு சொன்னது, நீதாக்கா சொன்ன, அப்படியா, அப்ப இப்ப டிஸ்கஸ் பண்ணலாமா?
ஆ. ஆ. குறும்படம் போட்டாலும் எனக்கு கவலை இல்ல.
அதான் அவ சொல்றா, வீக்கெண்ட்ல வந்து திட்டட்டும், எதுக்கும் செய்யாத தப்புக்கெல்லாம் திட்டு
ஆ. ம்.
ஆ.
வாங்கிட்டேன், திட்டிட்டு போகட்டும், இப்ப என்ன பண்ணிட போறாங்கன்னு அப்படி மாறிடுச்சு.
அதான். ஆ.
ஆ, ஆ, ஆ.
ஐயய்ய இப்படித்தான் இருக்கணுமா?
இப்படிதான் இருக்கணும். ஆ.
கனியக்கா வந்து சொல்றாங்க, அவங்க பேசும்போது இதுவும் கனியக்காட கேமா இல்லை உண்மையிலேயே அவங்க பேசிக்கிட்டாங்களான்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் லைவ் பார்க்கல.
ஆ.
கனியக்கா வந்து சொல்லுது, இங்கே பாருங்க குக்கிங் டீம் அவங்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் நம்மளாம் டிலே பண்ணி டிலே பண்ணி சாப்பாடு கொடுக்குறோம், அவங்க மெனுவில் எழுதி போட்டதெல்லாம் டிலே ஆகி வருதுங்கிறதுக்காக நம்ம சாப்பாட்டில் விளையாடுறோங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
என்ன பண்ண போறாங்களா, அவங்க வந்து சாப்பாடு பாய்காட் பண்ண போறாங்களா, சாப்பிடாம இருக்க போறாங்களா, நம்ம சாப்பிடுவோம் பசிச்சா வந்து சாப்பிடட்டும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்களா.
ஆ. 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 ம்.
விக்கல்ஸ் வந்து பிளேட் ஒன்றுன்னு கேட்குறாரு, சோறு போடுவீங்களா இல்லை மூஞ்சில தூக்கி எறிய போறீங்களா, அவமானப்படுத்த போறீங்களா, ஸ்டார்ட் பண்ணுங்களேன்.
ஆ. ம்.
ம்.
எல்லாரும் பிளேட்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
கனியக்கா பார்த்துச்சு, எல்லாருக்கும் நான் சாப்பாடு போடுறேன்
உண்மையில மாறிட்டு.
ஆ.
சரியா, உங்களுக்கு
சந்திரமுகி.
இல்ல, கனியக்கா மாதிரி தான் இருக்கணும்.
இல்லைங்க,
வேற என்னது?
இங்கே நான் இவங்க கூட வேலை செய்யலை, நான் கிச்சன் டீம்ல இல்லைங்க, ஆனா நான் குக்கிங் டீம்ல இருக்கேன்.
ஆ.
ம்.
அவங்க சொல்ற அந்த கேப்டன் சொல்றதை கேட்க மாட்டேன், ஆனா நீங்க என்ன கேட்டாலும் சமைச்சு போடுவேன். எஃப்ஜே எனக்கு சிக்கன் வேணும், சிக்கன் வேணுமா கண்ணா, இரு ஃப்ரிட்ஜை திறந்து. இவங்கெல்லாம்
அது ரூல்ஸ் முறையில வராதா அது?
விக்ரம் சொல்லிட்டாரு, நீங்க டீம்ல இல்ல ஆனா டாஸ்க்ல இருக்கீங்களா?
ஆ.
ஆமா ஓகே.
ம். ம்.
ஆ.
சாண்ட்ராலாம் பாக்குது, ஏய் கனி நீ தானே கோழி கொடுக்க வேணாம்னு சொன்ன, லேட்டா கொடுக்கலாம்.
இது
அப்ப திவ்யா சொல்லுது, அக்கா லேட்டா கொடுக்கலான்னு சொல்றதுக்கு ஒத்துக்கிட்டீங்க தானேக்கா? ஒத்துக்கிட்டேம்மா ஒத்துக்கிட்டேன், நல்லா கேளுங்க. ஏய் நீ கேட்ட ஜூஸை நான் இது வரைக்கும் போட்டு கொடுத்தேனா? இல்ல கனி அக்கா தரல. நீ கேட்ட சுலைமான் டீயை போட்டு கொடுத்தனா?
ஆ.
சுலைமான் டீ எல்லாம் ஆர்டர் பண்ணிருக்கியா?
ஆ.
நீ கேட்ட சுலைமான் டீயை கொடுத்தனா? வினோத் போர்டில் எழுதி 20 நிமிஷம் அது இன்னும் வரலையே.
ஆ.
நீங்க சொன்ன மாதிரி டிலே பண்ணிட்டேனா? இதைத்தான் நான் டிலே சொன்னேன்.
ஆ.
கோழி கறிக்கு நான் சொல்லலே, யாருக்குப்பா கோழி வேணாம்?
ஆ.
இப்போ பார்வதி வந்து சொல்லுது, இவங்க இப்படித்தான் நம்மளை கெட்டவங்களாக்கி அவங்க இப்போ நல்ல பேர் வாங்குவாங்களாம், இதை இந்த மொத்த வீடுமே ஆதரிக்குமா, அவங்கள செல்ல பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடணும்ல அதனால கொடுக்குறாங்களான்னு நெக்ஸ்ட்.
ஆ. ஆ.
அப்படியா, உங்க செல்ல அண்ணன் போனோடனே மற்றவங்க காலில் போய் விழுந்து புது டீம்ல சேர்ந்துட்ட போல இருக்கு பாரு
ஆ, ஆ,
ஆ.
அப்படின்னோடனே பாரு, ஓ இவ்வளவு நாள் காணாம போன அந்த வெடலை பையன் எஃப்ஜே வெளியே வந்துட்டான்.
ஆ.
வெடலை பையன் வெடலை பையன் வெடலை பையனோடனே எஃப்ஜே வெடலை பையனா அதான் அவரு சரிங்க ஆண்டி, என்ன ஆண்டி
ஆ, ஆ. அதான் அது கட்டுப்பேத்துறது பாரு. ஓ, ஓ, ஓ.
ஆ.
அப்படின்னோடனே ஆண்டியா பின்ன நீ இல்லையா, வெடலை பையனா இருந்து பார்க்கும்போது எனக்கு நீ ஆண்டியா தெரியுது, என்ன ஆண்டி அப்படின்னு கேட்டு கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்களுக்கு நினைப்பு இதுதான் என்டர்டைன்மெண்ட்டுன்னு பார்க்க எரிச்சலா இருக்கு.
ஆ.
இந்த அன்னியன் கனியக்கா புதுசா வந்து எனக்கே கன்ஃபியூஷனா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஏக்கா இதானே ரவா கஞ்சி வேணும்னு போடுவான், அவங்கள இதை பண்ணுவான்னு அவங்க கிட்ட வந்தோடனே மாறிட்டேன்.
இந்த பாருக்கெல்லாம் அப்படித்தான் செய்யணும்.
அதான் நம்ம அவங்களுக்கு டிலே பண்ணி சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அவங்க பாய்காட் பண்றாங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஆனா அவங்க பிளேட்டோட வந்துட்டாங்க. அப்ப நீ போய் சொன்னியா? இல்ல லைவ்ல அவங்க உண்மைக்கும் பேசினதை கேட்டியா? எனக்கு தெரியல.
ஆ.
இவங்க சொல்றாங்க, இவங்க தானே சொன்னாங்க இவங்க பாய்காட் பண்ண போறாங்கன்னு, எல்லாரும் பிளேட்டோட வந்து நிக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே அந்த பல்ட்டி அடிச்சுது கனியக்கா நிக்குது. என் game, this is my game.
ம்.
தப்புன்னு சொன்னா சேதுபதி வந்து திட்டட்டும், எதுக்கெல்லாம் திட்டுறாரு, இதுக்கு நான் வாங்கிட்டு போறேன்.
ஆ.
ம்.
This is அவங்க பார்த்தாங்க எபிசோட்ல வந்து அவர் திட்டுறாரு.
ம்.
எதுக்கு திட்டுறாரு? இவங்க ஆல்ரெடி செஞ்சு முடிச்ச ஒரு விஷயத்துக்கு திட்டுறாரு.
ம்.
ஆ.
ம்.
அவர் திட்டுனா இவங்க அதை தொடக்கிறாங்க.
ஆ.
ஸோ அவரோட பார்வையில திட்டிட்டோம், தொடச்சிட்டாங்க.
ஆ.
ஆனா அவங்க செஞ்சது அப்படியே இல்லை இருக்கும்.
ம்.
ஆமா.
ம்.
Same tactics following.
ம்.
ம்.
எனக்கு ஆசை தீர உங்களை பழி வாங்கிடுறேன்,
ம்.
ஆ.
அப்புறம் வீக்கெண்டில் வந்து அவர் திட்டுனோடனே இப்படி தொடச்சிட்டு அடுத்த வீக் ஒன்றும் தெரியாத மாதிரி உங்களை மாதிரியே மாறிடுறேன்.
ஆ.
அப்போ நான் என் ஆசை தீர பழி வாங்கிட்டேன்ல.
ஆ, ஆ. ஓ, ஓ.
அந்த ஒரு பார்வதி வாட்டர் மிலனோட டாக்டிக்ஸ்குள்ளே பூந்துருச்சு.
ம்.
இப்போ அவர் கேட்டால் சொல்லுவார், ஆமாம் சார் நான் தான் ரவா கஞ்சின்னேன், அப்புறம் ஏன் அப்படி சொன்னேன்? அப்புறம் அவங்க திட்ட திட்ட இப்படிலாம் இருந்து போட்டு அவர் போனதுக்கப்புறம் நாளைக்கு ரவா கஞ்சி போடுவோம்மா, உன் பேச்சை நீ நம்பவே மாட்டேன், நைட் ஒன்று பேசுகிற காலையில் ஒன்று பேசுகிற, நீ யாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி.
எனக்கே தெரியாது. ஆ.
அதுக்கப்புறம் வியானா பார்க்குறாங்க, எல்லாரும் ஸ்கோர் பண்ணுறாங்க நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு. கிளீனிங் டீம் கிளீனிங் டீம், இங்கே பாருங்க இந்த பூண்டெல்லாம் இவங்க க்ளீன் பண்ணவே இல்லை, அந்த பூண்டை மேலால் எடுத்திருக்காங்க ஆனால் அதை க்ளீன் பண்ணல.
ம். ஆ.
Cleaning team cleaning team cleaning team, ஒருத்தன் வரல.
ஆ.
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 இவருக்கு பெருத்த அவமானம், வீட்டுக்கு நடுவில் நின்று கத்திக்கிட்டு இருக்கா.
ஆ.
அப்போ விக்ரம் அங்கேருந்து பார்த்துட்டு, மெதுவாக வந்து என்னன்னு, எங்க எவ்வளோ கத்தி கூப்பிடுறேன் ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறீங்க, நான் இப்போ எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா இந்த டீம்ல, இந்த வீட்டில் நான் இருக்கேனா இல்லையா?
ஆ, ஆ.
அது அவர் வந்து சொல்லுவார்.
ஆ.
கூப்பிட்டோன்னே பறந்தெல்லாம் வர முடியாது, அங்கேருந்து நடந்து தான் வர முடியும்.
ம். ம்.
ம்.
அதான் வந்துட்டேன்ல, என்ன என்னவா என்ன வேணும்?
ம்.
ஒன்றும் இல்லை. அப்போ விடு.
அப்போ
ஆ.
அவ உடனே கேமராவில் போனோடனே அழுறா. அப்போ திவ்யா கூப்பிடுது, வியானானோடனே வர்றேன் வர்றேன், அழக்கூட முடியல இந்த வீட்டுல, அழக்கூடாதுன்னு நினைச்சா அழுதா காஜல் வேற கீழே வருது. காஜல்னா என்ன?
இந்த இந்த my my
இது இது மை தானே.
ஓ மையா. அளவும் பயமா இருக்கு, ஆனா விக்ரம் இப்படி நோஸ் கட் பண்ணோடனே அழுகையும் வருது.
ஆ, my
அப்ப என்ன பண்றது? மூக்கு கடி காஜல,
மூசெல்லாம் சுத்து.
அதான் மூச்சலன்னு மூக்குல அடிச்சிட்டு சுத்து. பாயிண்ட்ஸ், இப்போ பாயிண்ட்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற ரெண்டு டீம் சொல்றாங்க, இப்போ 3 நாளா நடக்குது, முதல் நாள் இவங்க முதல்ல போனாங்க, ரெண்டாவது நாள் நாங்க போனோம், இப்போ இருக்கிறது சாம்பார் டீம் தானே முதல்ல போக வேண்டியது, போக சொல்லுங்க.
ம்.
அப்படியெல்லாம் இல்லை, முதல் நாள் சாபுத்திரி போட்டு தானே போனோம், அப்போ வாங்க சாபுத்திரி போடுவோம்.
ஆ.
பாரு விக்கல் சொல்லிட்டாரு, இந்த விளையாட்டே வேணாம், ஃபேரா விளையாடுங்க.
ஆ.
முதல் நாள் நாங்க முதல்ல போனோம், அப்புறம் இவங்க போனாங்க, இப்போ நீங்க போங்க, எல்லாரும் என்ன பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி லாஸ்டா வந்து நீங்க உங்க பாயிண்ட்ஸை கொடுத்து கேம் ஆடுறதுக்கு இது ஒரு ஃபேரா விளையாடணும் அப்படின்னு அவங்க வரவே மாட்டோன்றாங்க.
ஆ, ஆ, ஆ. ம்.
எஃப்ஜே கூப்பிட்டு பேசுறாரு, இங்க வாங்க, என்ன என்ன நடக்குது சொல்லுங்க, இப்போ நான் கேப்டனா பேசுறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை அவங்க தான் முதல்ல போகணும் இவங்க தான் முதல்ல போகணும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாம்பார் டீம் மற்ற டீம் எல்லாம் சைலண்டா இருக்கும்போது சாம்பார் டீம்ல திவ்யாவும் பார்வதியும் கத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
எஃப்ஜே கேட்குறாரு, உங்க 4 பேரே ரிப்ரசென்ட் பண்ணி தானே கேப்டன் ஒருத்தங்க வந்திருக்காங்க,
ஆ, ஆ.
ம்.
கத்திக்கிட்டே இருந்தா என்னங்க, அப்ப இவங்க கேப்டன் இல்லையா, ஒப்புக்கு சப்பாவா இவங்க,
ஆ,
ம்.
எங்க நீங்க போய் உட்காருங்க, நீங்க கேப்டன் இல்லையா போய் உட்காருங்க அப்படின்னு அவங்க போய் உட்காந்துட்டாங்க.
ஆ. ஆ.
கொஞ்ச நேரத்துல பிக் பாஸ் கேட்கிறாரு, கேப்டன் உங்க முடிவு என்ன? சார் சாம்பார் டீம் தான் முதல்ல போகணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன்னு.
ம்.
ஓகே அப்படின்ட்டாரு.
ம்.
அப்பையும் பாரு, கேப்டனோட டிசிஷனுக்கு தான் ஓகே சொன்னாரு, எங்களை போன்னு அவர் சொல்லல.
இது என்னடாப்பா இது?
இது என்னடா அப்ப?
அவருக்கு ஒண்ணுமே விளங்குது இல்லை போல.
ஆ.
அப்ப இவர் வந்து என்ன பண்றது அப்படின்னும் போது அவர் கேட்குற, சாண்ட்ரா இப்போ போவீங்களா இல்லையான்னு. நான் தான் நீங்க கேப்டன் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு என்னைய போக சொல்றீங்க? எப்போ சொன்னேன்? இப்போ சொன்னீங்க ஒப்புக்கு சப்பாவா இருக்காங்களா இவங்க, உங்களுக்கு கேப்டன் இல்லையா? எங்க உங்க டீம் உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு திவ்யா சொல்லுது. எங்க டீம்ல ஒருத்தங்க வாயை மூடலைன்னா நீங்க கேப்டன்ட்ட சொல்ல சொல்லியிருக்கணும், அவங்கள கேப்டன் இல்லை அப்படி இப்படின்னு வேற மாதிரி கொண்டு போறாங்களா இவர்.
ம். ஆ.
இப்ப என்ன உங்க காலில் விழணுமா, சரி இந்தாங்க அப்படின்னோடனே இந்த டிராமா எல்லாம் இங்கே பண்ணாத,
ஆ.
ம்.
இதெல்லாம் பண்ணணும்னா அவசியமே இல்லைன்னொன்னே பின்ன உங்களுக்கு அதானே எதிர்பார்க்குறீங்க,
ம்.
ஆ.
சும்மா சும்மா இது பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு காலையும் விழுந்து ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணிட்டாரு.
ஆ.
போற மாதிரி இல்லை. அப்போ அவர் போய் மற்ற டீம்கிட்ட கேட்குறாரு, கேப்டனா கேட்குற நீங்கள் முதல் போறீங்களா? விக்ரம் சொல்லிட்டாரு, ஐயா இதுதான் அந்த வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கு,
ஆ.
ம்.
அவங்களுக்கு ஈகோ அவங்களுக்கு அடமெண்ட்னா நாங்களும் அப்படித்தான், இன்னைக்கு நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இது இப்படியே போகட்டும், நான் மேனேஜராக இருக்கும்போது ரிசைன் பண்ண மாதிரி அந்த தப்பை நீ பண்ணாத,
அதான். ஆ. அதான் அப்படித்தான் செய்யணும்.
ம்.
ஆ.
ம்.
இதை தான் சாண்ட்ரா அப்பையும் பண்ணாங்க, சாண்ட்ராவால தான் நான் பதவியை விட்டு போனேன், இப்போ அதே சாண்ட்ராவால தான் உனக்கும் ஒரு பிரச்சனை, நான் பண்ண தப்பை பண்ணாத போய் உட்காரு.
ஆ. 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 ம். ம். ம்.
கடைசியில் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் 7 மணிக்கு
ம்.
ம்.
நாங்களே போகிறோம்னு சாண்ட்ரா முன்னாடி வந்துட்டாங்க போல.
ம்.
வந்து எங்களுக்கான ஊதியத்தை நீங்கள் சரியாக தரலை,
ம்.
ம்.
அதனால உங்களுக்கு 0
ம்.
யாருக்கு?
ம்.
விக்ரம் டீமுக்கு.
ஆ.
ம்.
இப்போ பிரச்சனைக்கு ஏன் பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் ஆல்ரெடி 2 நாள் வின் பண்ணி இப்போ 16 பாயிண்ட்ஸ் லீடிங்கில் இருக்காங்க.
ஓ!
ஆ.
ஓ!
ஸோ இப்போ பாயிண்ட்ஸ் கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை,
ஓ!
ஆ, ஆ, ஆ.
இல்லைன்னா கொடுத்துருப்பாங்க.
ம்.
உங்களுக்கு 0, பாத்ரூம் டீமுக்கும் 0. அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, எங்களுக்கு நீங்கள் சரியாக பாயிண்ட்ஸ் கொடுக்காததுனால உங்களுக்கு நாங்கள் தர மாட்டோம்,
ஓ!
ம்.
எல்லாருக்கும் 0, 0 குடுத்துட்டாங்க.
0 0 கொடுத்துட்டாங்க. அப்போ நான் யோசித்தேன், இது என்னது, அவங்க டாஸ்க் சரியாக பண்ணாங்களா இல்லையான்னு நீங்கள் கொடுத்துருக்கணும்.
ஆ. ம்.
முதல் நாள் என்ன ரீசன் சொல்லி உங்களுக்கு பாயிண்ட் தரலையோ அதை ரெண்டாவது நாள் நீங்கள் சரி பண்ணியிருக்கணும்.
ம்.
ஆ, ஆ.
ம்.
அதெல்லாம் பண்ணாமல் உங்கள் ஈகோவில் மட்டும் கேம் விளையாடிட்டு இப்போ வந்து நீங்கள் எங்களுக்கு ஒழுங்காக எங்களுக்கான ஊதியத்தை தரல, அதனால உங்களுக்கு கிடையாது, அப்போ அவங்க வேலை செஞ்சாலும் நாங்கள் பாயிண்ட்ஸ் தர மாட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம்.
ம்.
ம்.
விக்கல்ஸ் வந்தார், ஓகே வேணாம், என்டர்டைன்மெண்ட்னா சுத்தமாக என்னன்னே தெரியல, வெறும் ஈகோவை மட்டும் வச்சு விளையாண்டதுனால அவங்களுக்கு 0 உங்களுக்கு 2.
அ. ஆ.
பாத்ரூம் டீமும் அப்படித்தான், யூனிஃபார்மே போடலைங்க இவங்க, 0 உங்களுக்கு 1 தாங்க
ஆ, ஆ.
ம்.
வச்சுக்கோங்க அப்படின்னு கடைசியில் பார்த்தா விக்கல்ஸோட டீம் வந்து வின் பண்ணுறாங்க.
ஆ, ஆ. ஆ. ஆனா அவங்க நெனச்சது நடந்துருச்சு.
அவங்க நினைச்சது நடந்துருச்சு.
புருஷன் ஆ.
இப்போ என்னன்னா வேர்ஸ்ட் டீம் அப்படின்னு ஒரு பெட்ஜ் பிக் பாஸ் குத்த வச்சுட்டாரு.
ம்.
ஆ சாம்பார் டீமுக்கு.
இவங்க வேர்ஸ்ட் டீம், இவங்க பெஸ்ட் டீம்னு
ஆ.
ஓ!
குத்த வச்சுட்டாரு.
ஓ!
ஆ.
ம்.
ஸோ அந்த டீம் இப்போ வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரம் நடந்ததில் வேர்ஸ்ட் டீம் வந்து சாம்பார் டீம்.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிருச்சா. இப்போ பெட்ரூமில் திவ்யா, சாண்ட்ரா, புருஷன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ லைவ்ல புருஷன் சொல்றாரு, இந்த சுபி இப்போ எவ்வளோ சும்மா இருக்க சொல்லு, நான் பேச ஆரம்பித்தேன்.
ஆ.
அதுக்கு அவ ஏன் அப்படி, அவக்கு அந்த டிவார்மிங் குளிசை கொடுக்கணும் போல இருக்கு. பிரஜன் பேப்பர் ரவுடி அங்கதான் பக்கத்துல இருந்தாரு.
ஆ.
ஏய் சுபிக்ஷா பொழந்து விடுவேன்,
ம்.
கைதட்டலாம்.
ம்.
ம்.
அங்க எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு லுங்கியை கட்டிட்டு வந்து, ஏய் சொல்லி வை, நான் வாயை திறக்க ஆரம்பிச்சேன், என்ன வாந்தி எடுக்க போறியா
பொண்டாட்டிட்ட. ஆ. <laughs>
<laughs>
போய் அந்த பக்கம். இதுல இவ சொல்றா, வேற என்ன சொன்னா அவன், உப்புக்கு சப்பா, வேற இன்னொன்னு ஏதோ சொன்னா எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது, என்ன சொன்னா?
ஆ.
அவர் சொல்றாரு, உப்புக்கு சப்பானா இது எதுக்குமே லாயக்கு இல்லாத ஒண்ணு.
ம்.
திவ்யாமாவும் ஏத்தி கொடுக்குறாங்க சாண்ட்ராவை.
ம்.
இதுல சாண்ட்ரா கேமராவை பார்த்து, பிக் பாஸ் இதெல்லாம் இந்த வார கடைசியில நீங்க அட்ரஸ் பண்ணலன்னா உங்க சீசன் 9க்கு ஒரு லோகோ கண்ணு மாதிரி வச்சிருக்கீங்களா திறந்துக்கிட்டு, அடுத்த சீசன்ல அதை மூடி இருக்கே.
ஆ.
ஆ.
பிக் பாஸையே திட்டுது.
ஆ, ஆ.
ஓ!
பிக் பாஸ் வந்து
ம். ம்.
ஆ.
ம்.
சரிங்க திறந்து வச்ச எல்லாத்தையும் மூடிட்டு சீசன் 10 ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, முன்னாடி பின்னாடி எல்லாத்தையும்.
ஏன்னா அங்க சேதண்ணா இருக்கிறதுன்னு. ஆ.
ஆ.
இப்போ நாளைக்கு மட்டும் சேது வந்து எஃப்ஜே பண்ணது தப்பு, மற்றவங்க பண்ணது தப்பு, விக்ரம் பண்ணது தப்புன்னு சொல்லுங்க, நோ ப்ராப்ளம்.
ம். ம்.
இவங்க பண்ண தப்பையும் சொல்ற, அதை விட்டு புட்டு இவங்களுக்கு போன வாரம் சப்போர்ட் பண்ண மாதிரி ஏதாவது பண்ணேன்னு வையேன், போன வாரம் போட்ட வீடியோ விட எனக்கு ரொம்ப கடுப்பாகும், என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது.
<laughs>
இதுல வேற போன வாரம் நம்ம பேசுனதெல்லாம் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகி நான் பயந்துட்டேன். யோ உண்மையிலே போட்டு காட்டிடுவாங்க போல இருக்குன்னு பார்ட் 1 பார்ட் 1 போட்டாங்க.
அய்யய்யோ! ஆ, ஆ.
நம்ம சேதுபதிக்கு திட்டம்ல எவ்வளவு கடை வச்சிருக்க.
உண்மையாவா?
ஆமா, ட்விட்டர்ல எல்லா பேஜ்லயும் போட்டாங்க.
ஆ.
என்னன்னா, போன வாரம் எபிசோடு உங்களுக்கு அதிருப்தியை தெரிவித்து கொடுத்திருக்கிறதா, இவர் பேசுவதை கேளுங்கள் குஷியாகி விடுவீர்கள்.
அ.
ஐயய்யோ!
ஆ.
பார்த்தா ஆமா, Ramstk family YouTube channel.
எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கா? அட கடவுளே!
நான் போய் பார்க்குறேன்.
நான் அந்த சேனல்ல இல்லைங்கோ.
நீ தான் முக்கியமா தெரியல, நல்லா ஒரு லைட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கிறது நீ தான் சரியா? நான் வேற பேசிட்டு அவங்க வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க. நான் அதை சீரியஸா எங்க பேசுனதுல ஒரு கிளிப் எடுத்து போடலாம்.
நான் நீ விளையாட்டுக்கு சொல்றான்னு நினைச்சேன்.
ஒரே சேனல்ல part 1 part 2 part 3 part 4 part 5 போய்கிட்டே இருக்கு.
அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்கீங்க.
இதை யாரோ போட்டு கொடுக்குற நோக்கத்துல செஞ்சாங்களோ?
இல்ல அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எங்க மனசுல இருக்கிறத அப்படியே பேசிட்டீங்களே அப்படின்ட்டு வீடியோ எடுத்து பிளாக் அண்ட் ஒயிட்ல மாத்தி சவுண்ட் எல்லாம் போட்டு வெடிக்கிற சவுண்ட் எல்லாம் போட்டு.
ஆ ஆ ஆ. அவர் விஜய் சேதுபதிர கண்ணுக்கு நம்ம மூணு பேரும் இப்படியே தெரியும், வந்து வந்து போவோம் கனவுல.
இதுல என்ன கமெண்ட் செக்ஷன்ல விஜய் சேதுபதியோட ட்விட்டரை டக் பண்ணி வச்சிருக்காங்க.
பாத்துரு.
இங்க பாரு,
அப்ப
அட
இந்த ஒருத்தர் சொல்றான் பதில் சொல்லு, இவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
அட நன்னாரி பயலே.
ஐயோ
இந்த வாரம் பதில் சொல்லணும் அவரு.
ஏங்க இவ்வளவு நாள் வீடியோ பண்ற அதெல்லாம் ட்ரெண்ட் ஆக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க எல்லாம் ட்ரெண்ட் ஆக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே நான் வளரனேன்.
இல்ல நம்ம பொய் சொல்லல தானே, உள்ளதான் சொன்னது.
பொய் சொல்லல. எப்பயாவது ஒரு 4 வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு போகும்போது சேதண்ணா என்னன்னு நீயா,
என்ன சேதனா?
என்ன திட்டுன ஆளுதான்.
ஏய் பார்ட் 1 பார்ட் 2ன்னு 5 பாட்டுக்கு என்னைய திட்டினது நீ தானடா. ஐயோ சேதனா கூட ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்ட குழி தோண்டி புதைச்சிட்டாங்க.
இல்ல அப்படியாவது அவர் நம்மளை ஞாபகம் வச்சுக்கட்டும்.
அது ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு போட்டோகிராஃப் கூட போய் வாங்க முடியாது.
கத்தியோட.
இன்ஸ்டாகிராம்ல எடுத்து போடுறாங்க, ட்விட்டர்ல எடுத்து போடுறாங்க, அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
அப்ப அது பிக் பாஸ் டீம் எல்லாம் பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கேன். ஏங்க நான் தெரியாம கேட்கிறேன், எவ்வளவோ வீடியோ பண்ணிருக்கேன், 2000 வீடியோ பண்ணிருக்கேன், ஏன் இதை மட்டும் ட்ரெண்ட் ஆக்குறீங்க?
அதான்
மிஸ்டி வந்து கொண்டு ஓடி வருது, ஹரி இங்க பாருங்க நீங்க ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னு. பார்த்தா 3 பேர் உட்காந்துருக்கேன்னு. அதுல வீடியோவை போட்டு பார்த்தா ரொம்ப அந்த வடிவேல் மாதிரி, ஐயோ ரொம்ப கொடூரமா பேசியிருக்கமே,
அது மட்டுமா பார்ட் 3 வருது வேற போட்டிருந்தாங்க.
அதான் தரையில பேசுனதெல்லாம் திரையில வருது, ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு நான் வந்து உண்மையிலேயே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் மிஸ்டி சொல்லிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசுல பட்டதா பேசியிருக்கோம்.
இதுல பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா.
அவங்களுக்கு இப்ப ஐயோ இவங்கெல்லாம் பாத்துருவாங்கன்னு சேதண்ண பயத்துல வந்து எபிசோட்ல நல்லது பேசுறாரா, அவரு அவருக்கு சரி என்ன பட்டதை பேசுறாருல, இல்ல அவங்க பேசினாலும் உன் கடன் எவ்வளவு அதை நான் கட்டுறேன் அப்படியெல்லாம் பேசுறேன்.
அவர் சொல்லுவார், நீ பெரிய பணக்காரன் கூ.
நான் என்ன பயந்துட்டேன்னா, சேதண்ண மெசேஜ் வைக்கணுமா, ஆமா எனக்கு இத்தனை கோடி கடன் இருக்கு, நீ எவ்வளவு கொடுக்குற, உன் பங்கு எவ்வளோன்னு கேட்டுட்டா
கடனை சொல்லிடுவாரு.
என்னென்ன விளையாட்டுக்கெல்லாம் சொல்றதெல்லாம் நீங்க அப்படி எடுக்கலாம்.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
என்ன என்ன பிரதர் கடன் காட்டி என்ன பிரதர், எவ்வளவு கடன் ஒரு அக்கறையில கேட்கறது இல்லையா?
அக்கறையில கேட்க கூடாது.
எல்லாரும் உங்களை அப்படி திட்டக்கூடாதே என்ற நோக்கத்துல நாங்க திட்டுனோம்.
இதுக்காக நாங்க முதல்ல திட்டிடுறோம்.
உங்களை மற்றவங்கெல்லாம் இப்படி திட்டுவாங்க பிரதர் அப்படிங்கிறத நான் சொல்லி காட்டினேன்.
ம்.
நான் யோசிச்சேன் 2 நாள், சேதனங்கிட்ட இந்த மெசேஜ் வந்துருமா, எனக்கு இவ்வளோ கடன் கட்டுறியாடா அப்படின்னு. ஐயோ அவ்வளோ கோடிக்கு நம்ம எங்கே போகிறது?
இல்லை இல்லை, அது அந்த ஷோவை நாம் எவ்வளோ உரிமையோட பார்க்குறோமோ கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு.
பேசுனது நான் தானே, நீங்க ரெண்டு பேரும்
பக்கத்துல இருந்து முழுசு அங்கே இல்லை.
நீங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்டா கலண்டுருவீங்க. வீடியோல நாங்க வாயை திறந்தோமா எங்களுக்கு காதே கேட்காது.
முதல்ல அந்த வீடியோல நாங்க இல்ல, எடுத்து ஒட்டி வச்சிருக்காரு.
ஏன்றுவாங்க. நான் மட்டும்தான் கொஞ்ச நேரத்துல நான் அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட 35 நிமிஷம், ஒரு 20வது நிமிஷத்துல எல்லாம் நான் என்னைய மறந்து கேமராவை மறந்து அப்படி பேசிட்டு இருக்கேன். அதை பார்க்கும்போது நான் பார்க்குறேன், என்னங்க வீடியோவை ஃபுல்லா பார்க்கும்போது இதெல்லாம் தெரியல, பீஸ் பீஸா கலட்டி காட்டும் போது என்ன ஒரு மாதிரியா இருக்கே. சரி பரவாயில்ல, ஏதோ உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.